வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜமாத்பட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது திருச்சி வந்த மோடி கையில் எடப்பாடி, மற்றபடி அவரோடு இருக்கக்கூடிய மாஜி அதிமுக அமைச்சர்களுடைய ஊழல் பட்டியல் கொடுக்கப்பட்டாச்சு. அடுத்த ஸ்டெப்பு வந்து அமலாக்கத்துறை வருமான வரித்துறையை ஏவி விடுவதுதான். இந்த ராமர் கோவில் திறப்பு விழா தான் அதுக்கு தடையாக இருந்துகிட்டு இருக்கு. ஜனவரி இருபத்தி ரெண்டுக்கு மேல கட்டாயமாக ஒவ்வொரு வீடாக செல்வார் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை என்பது எதிர்பார்ப்பான ஒன்று. இன்னைக்கு தமிழக அரசியல்ல ரொம்ப பரபரப்பான விஷயமா போயிட்டு இருக்கு. அதாவது எப்படியோ எவ்வளோ சமாதானப்படுத்தி எடப்பாடி தன் நிலைப்பாட்டுக்கு வரவில்லை அப்படிங்கிறது இன்னைக்கு பாஜகவுடைய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு எதிர்பார்ப்பு. இன்னைக்கு அவங்க எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. எப்படியாவது எடப்பாடி அணியை தன்னோடு இணைத்துக் கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டியிட வேண்டும். ஓபிஎஸ் அது ஆல்ரெடி முடிஞ்சது, அதை எந்த வகையில மாற்று கருத்து இல்லை, அது சொல்லிட்டார். டிடிவி நானும் சேர்ந்து இணைந்து ஒன்றாக போட்டியிடுவோம் அப்படிங்கும் போது அது பாஜகவோட கலந்த போட்டி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆளாளுக்கு ஒரு சீட் ரெண்டு சீட்டு. ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரை ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ரவீந்திரநாத்தை பொறுத்த வரைக்கும் தேனியில் போட்டியிட விருப்பம் இல்லை. அப்ப அது டிடிவி கேக்கு போயிடும் தேனி தொகுதி. அப்ப ரவீந்திரநாத்துக்கு ஓபிஎஸோட பையனுக்கு வேறு தொகுதி என்னங்கிறத ஒரு நிலைப்பாடு, தஞ்சாவூராக இருக்கலாம், மற்றபடி அன்றைய நிலைப்பாடு. ஆக ஓபிஎஸோட நிலைப்பாடு வந்து கன்ஃபார்ம், அது பாஜகவோட, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா எடப்பாடி அப்படி கிடையாது. சிறுபான்மை ஓட்டு சிதறிவிடக்கூடாது, சிதறியதன் ஒரே வெளிப்பாடு தான் நாங்க நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், மற்றபடி சட்டமன்றத்தில் நாங்கள் ஜெயிக்கவில்லை அப்படிங்கிற அவருடைய நிலைப்பாடு. அதன் அடிப்படையில் அறிவிச்சிட்டாரு. ஒரு போன வாரம் நடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நடந்த பொதுக்குழுவில் அதை அறிவிச்சிட்டார், பாஜகவோட கூட்டணி இல்லை, மோடி அரசுக்கு கண்டனம், நாடாளுமன்ற கலர் கூட்டு தாக்குதல் வந்து உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம், நாடாளுமன்றம் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிற மாதிரி ஒரு போட்டாங்க. இருந்தாலும் அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லல. அதாவது பத்து நாளைக்கு முன்னால் நடந்த அந்த அதிமுக பொதுக்குழுவுல கூட பாஜகவை எதிர்த்து அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லல. ஆனா திருச்சிக்கு வந்த மோடி அவர் பார்க்கவில்லை என்பது ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அப்ப சிறுபான்மை மக்களுக்கு அவர் ஆதரவாக தன் நிலைப்பாட்டை எடுத்து விட்டார் அப்படின்னு பகிரங்கமா நம்பலாம்.
அதாவது அரசியலை பொறுத்த வரைக்கும் கொள்கை வேறு, கூட்டணி வேறு, அப்புறம் நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை, அதான் பகிரங்கமான உண்மை, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இந்த அளவுக்கு எடுத்திருக்க ஒரு நிலைப்பாட்டின் வெளிப்பாடு என்ன அப்படின்னா, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் மோடியை சந்திக்கவில்லை, திருச்சியில சந்திக்கவில்லை என்பது உண்மையிலே வந்து பாஜகவுக்கு அவர் நிரந்தர எதிரியாகவே செயல்படுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அப்படிங்கிறது ஒரு உறுதியான வெளிப்பாடாக தான் தெரியுது. ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு தான் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்களும் சரி கிறிஸ்தவர்களும் இன்னைக்கு வந்து எடப்பாடியை நம்புவதாக இல்லை. இருந்தாலும் இந்த திருச்சியில அவரு மோடியை எடப்பாடியை சந்திக்காமல் விட்டது வந்து பகிரங்கமான ஒரு வெளிப்பாடா தெரியுது. அதன் அடிப்படையில வந்து மோடிக்கு பயங்கரமான கோபம், தன்னை மதிக்கவில்லை அப்படின்னு. அதே நேரத்தில் ஓபிஎஸ் மதிச்சு விட்டான்னு கூட அவர் கொடுத்த அந்த ஊழல் வழக்கு பட்டியல வாங்கிட்டு போயிட்டார். அடுத்த ஆக்ஷன். இப்ப நம்ம எடப்பாடியை பத்தி பார்க்கின்ற பொழுது அவருடைய நிலைப்பாடை வந்து மோடி எந்த அளவுக்கு அந்த எடப்பாடி அணை சிதைக்க வேண்டும் என்பது பகிரங்கமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதே வெளிப்பாடு. அன்னைக்கு அவர் சொல்லிட்டார் ஆளுநர்கிட்ட, ஆமா முன்னாள் மாஜி அமைச்சர்கள் சம்பந்தப்பட்ட ஊழல் வழக்கை எடுங்கள், திமுக வந்து கையெழுத்து போட சொல்றாங்க, நீங்க போட தடுத்துட்டு இருக்கீங்க சொல்லிட்டு ஆர் என் ரவிட்ட பயங்கர பப்ளிக்காவே அண்ணாமலை மோதினாங்க. அதன் வெளிப்பாடு திமுக வந்து எவ்வளவு கேட்டு பார்த்தாங்க. அதிமுக மாஜி அமைச்சர்களுக்கு எடப்பாடி அன்னைக்கு ஆதரவாகவே ஆர் என் ரவி இருந்துகிட்டு இருந்தாரு. இன்னைக்கு நிலைப்பாடு மாறிடுச்சு. உச்ச நீதிமன்றம் ஒரு பயங்கரமான குற்றம் வச்சிருச்சு ஆர் என் ரவி மேல. அதன் அடிப்படை அவர் ரொம்ப புத்தி தெளிஞ்சிட்டார். யாரு? தமிழக கவர்னர் ஆர் என் ரவி. அதன் அடிப்படையில வந்து வந்து சந்தியுங்கள் அப்படிங்கிற கான்செப்ட் மு க ஸ்டாலின் வந்து ஆர் என் ரவியை நோக்கி சந்திச்சுட்டார். ரவி தான் கூப்பிட்டார். மு க ஸ்டாலின் வந்து நான் வருகிறேன்னு சொல்ல கிடையாது. அது திமுகவுடைய ஒரு பெருமையின் வெளிப்பாடாக தான் கருத முடியும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு போராடி இன்னைக்கு ஆட்சியை கொண்டு பகிரங்கமாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் ஆர் என் ரவி வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டால் தான் மடங்கி விட்டார் என்று தான் சொல்ல முடியும் ஆர் என் ரவியை பொறுத்த வரைக்கும். அப்போ வந்து திமுக R N Ravi சோன்சோ அந்த கூட்டணி வந்து கட்டாயமாக அதிமுக மாஜி அமைச்சர்கள் கட்டாயமாக நிலைப்பாட்டை எடுக்கும் ஒன்று. அதே நேரத்தில் மோடி சம்பந்தப்பட்ட வகையில் அவர் ஊழல் பட்டியல் கொடுத்தார் பாருங்க ஓபிஎஸ் திருச்சியில. அதன் அடிப்படையில் அவர்களும் எடுக்கக்கூடிய சமயம். அப்ப அப்படி எடுக்கக்கூடிய சமயத்துல இன்னைக்கு திமுக எடப்பாடிக்கு ஆதரவாக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலாம் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு வித்தியாசமான ஒரு தகவல் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற இந்த வீடியோட இன்னொரு முக்கிய அம்சம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? மோடி எடப்பாடி அணி தூக்கிடணும், அதிமுக இல்லாமல் பண்ணிவிட வேண்டும். குறிப்பாக வந்து வேலுமணியை வைத்து அதிமுக எடப்பாடி அணியை உடைத்து விட வேண்டும்ங்கிறது இப்போ ஒரு மீண்டும் ஒரு புதிய தகவலா போயிட்டு இருக்கு.
ஆல்ரெடி ஓபிஎஸ்சி, ஈபிஎஸ்சி, டிடிவி ஓரத்துல சசிகலா இருந்தாங்க. அவருடைய அந்த பொதுச் செயலாளர் இது செல்லாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் இது சுப்ரீம் இது நீதிமன்றம் அறிவிச்சு ஹைகோர்ட் அறிவிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதன் அடிப்படையில வந்து இப்ப என்ன மோடி கையில் எடுத்திருக்காரு அப்படின்னா, இது நல்ல ஒரு வாய்ப்பு. தன் கையில ஊழல் லிஸ்ட், திமுகவும் அது ஆதரவா இருக்கு. அப்ப ரெண்டும் கலந்த மாதிரி கட்டாயம் எடப்பாடி அணியின் அந்த அதிமுக உடைத்து தனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த வேலுமணி கான்செப்ட் அவரை மட்டும் எடுத்து முதலமைச்சர் வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறிவிப்பது அப்படிங்கிற ஒரு ஒரு நுணுக்கமான அல்லது ஒரு மறைமுகமான திட்டத்துக்கு இன்னைக்கு பாஜக வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்ப யார் பொதுச் செயலாளர் அப்படின்னா சசிகலா அப்படிங்கிறதும் ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு. சசிகலா வந்து ஆல்ரெடி வந்து எடப்பாடி நோக்கி காய் நகர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. தன்னுடைய பதவியை வந்து செல்லாது அப்படின்னு கோர்ட் அறிவிச்சது ஒண்ணு, அடுத்த நாளே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மேல் முறையீடு இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாஜி அமைச்சர்கள் நோக்கி, எடப்பாடி அணி இருக்கிற அமைச்சர்கள் நோக்கி தன்னுடைய கருத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து எடப்பாடிக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே ரொம்ப கடுப்பாயிட்டாரு. உடனே வந்து சத்தம் போட்டிருக்கிறாரு, எனக்கு தெரியாம எப்படியா உள்ள நடந்துச்சு, அப்படித்தானே நடந்தது, சசிகலா அப்படிதானே கொடுத்துட்டு போனாங்க, அவங்களுக்கு தெரியாம அப்புறம் எடப்பாடி ஏன் துரோகம் செய்தார் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்குல்ல. அவ்வளவுதான், துரோகத்துக்கு பதில் துரோகம், அவ்வளவுதான். கத்தி எடுத்தோம் கத்தியில தான் சாவான். அதன் அடிப்படையில எடப்பாடியை வந்து சசிகலாவுக்கு செய்த துரோகத்தின் வெளிப்பாடு இன்னைக்கு சசிகலா பொதுச் செயலாளராக நம்ம வேலுமணி தலைமையில முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டு சசிகலாவை பொதுச் செயலாளர் கான்செப்ட் வைக்கிற சமயத்துல நம்ம கூட்டணியாக இருந்து கொள்ளலாம். அப்போ வந்து அமலாக்கத்துறை வருமான வரித்துறை ஏவக்கூடிய சமயத்தை என்ன பண்ணலாம், எடப்பாடி அணி காலியாயிரும். அங்க இருக்கக்கூடிய வேலுமணி அவர் ஆல்ரெடி அதி இது பாஜக ஆதரவுங்கிறது அது பப்ளிக்கான ஒரு உண்மை. பாஜகவுடைய ஆதரவு, பாஜகவுடைய ஒரு அனுதாபி, அது ஆரம்பத்திலிருந்தே அப்படிதான் கோவை மாவட்டம் அப்படிங்கிற கான்செப்ட்ல. அப்ப வேலுமணி முதலமைச்சர் ஆரம்பிச்சுட்டு நம்ம பாஜக ஓ அந்த இது பொதுச் செயலாளர் சசிகலா இது சசிகலாவை பொதுச் செயலாளராக போட்டுட்டு தனிப்பட்ட முறையில் ஒரு கூட்டணியை ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா எடப்பாடி தனித்து விடப்படுவார், முடிஞ்சு போச்சு. அப்ப தெரியும் பாஜக யாருங்கிறது அப்படிங்கிற மிக மெகா ஒரு திட்டத்துல இன்னைக்கு பாஜக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு அரசியல் வட்டாரத்தில் உலகக்கூடிய பகிரங்கமான ஒரு தகவல். இது எந்த அளவுக்கு செல்லுபடியாகும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நினைச்சதெல்லாம் செல்லுபடி ஆயிடுச்சுன்னா அப்புறம் எப்படி இன்னைக்கு இந்த வரை பொதுச் செயலாளர் எடப்பாடி இருந்து கொண்டு இருக்க முடியும்? ஓபிஎஸ் மறைமுகமான ஒரு நிலைப்பாடு இல்லாமல் பகிரங்கமாக கொடுத்துட்டார். அப்ப யாருடைய ஆதரவு இங்க தேவை? திமுகவுடைய ஆதரவு எடப்பாடிக்கு தேவைப்படலாம் அப்படிங்கிற விஷயம் கட்டாயமாக எடப்பாடியை திமுக காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. ஏன்னு கேட்டா எதிரியோட எதிரி நண்பன், முடிஞ்சு போச்சு.
பாஜகவுக்கு எதிரி எடப்பாடி, முடிஞ்சு போச்சு. திமுகவுக்கு எதிரி பாஜக. அப்ப எதிரியோட எதிரி நண்பன், பாஜகவுக்கு எதிரி யாரு? எடப்பாடி. அப்ப அவர் நம்ம தனக்கு நண்பன் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல வந்து இன்னைக்கு திமுக சென்று கொண்டிருப்பதாக ஒரு அரசியல் வட்டார தகவல் இன்னைக்கு சொல்லிட்டு தான். அப்போ வந்து எடப்பாடி வந்து ஸ்ட்ராங்கா எடுத்ததுக்கு காரணம் என்ன? திமுகவுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு ஆதரவு தான். அது மறைமுகமாக சென்று கொண்டிருக்கிறது. இருந்தாலுமே வெளியே பார்க்கக்கூடிய சமயத்தில் அது தெரியாது. அதனாலதான் வந்து அவர் திருச்சிக்கு கட்டாயமாக சந்திக்கவே போகவில்லை. அந்த ஒரு தைரியம் இருக்குல்ல, நமக்கு பின்னால் வந்து திமுக இருக்குது அப்படிங்கிற தைரியம். அப்ப வந்து மாநில அந்த கட்சி எந்த கட்சி ஆண்டு கொண்டு இருக்கோ அதனுடைய ஒரு உத்தரவு இல்லாமல் வந்து ஒரு அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ வந்து குறிப்பிட்ட பழைய முதலமைச்சரையோ மற்றபடி பழைய மாஜி அமைச்சரையோ வீட்டுக்குள்ள நுழைய முடியாது உத்தரவு இல்லாமல். அப்போ உத்தரவிடக்கூடிய சமயத்துல கட்டாயமாக வந்து எடப்பாடி காப்பாற்றப்பட்டு விடுவார் அப்படிங்கிற ஒரு ஒரு வெளிப்பாடு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எப்படியோ பாஜகவுடைய திட்டம் என்பது எடப்பாடி ஒன்றுமில்லாமல் செய்வது. ஆமா, அது பகிரங்கமான உண்மை. சிறுபான்மை மக்களுக்கு அவர் ஆதரவாக செயல்பட்டு விட்டார் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மையா போயிட்டு இருக்கு. வேலுமணியை வைத்து கட்சி உடைக்கலாம், அது பாஜகவுடைய திட்டம். உடைத்ததுக்கு பின்னால பொதுச் செயலாளராக சசிகலாவை போடலாம் என்பது இன்னும் பகிரங்கமான ஒரு திட்டமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்ப முதலமைச்சர் வேட்பாளர் யார் அறிவிப்பது? வேலுமணி. இதெல்லாம் வந்து மிகா திட்டமாக இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு படு பயங்கரமான எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி அல்லது அரசியல் வெளிப்பாடு நம்ம கருதக்கூடிய ஒரு சூழல். பார்ப்போம், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள எடப்பாடி இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஜெயிச்சு விட்டால் தானே அப்படிங்கிற தைரியம் எடப்பாடிக்கு இருக்கு இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்துல பாஜக ஜெயிச்சிட்டாங்கன்னா எடப்பாடி இன்னும் தொக்கு வேண்டதான், அவர் யாரும் ஒன்றும் அசைக்கவே முடியாது. ஏன்னா அங்க காங்கிரஸ் வரக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு அப்படின்னா ஆல்ரெடி திமுகவுடைய ஒரு நிலைப்பாடு எடப்பாடிக்கு ஆதரவா இருந்துட்டு இருக்கு. அப்போ ஓபிஎஸ் வந்து இன்னும் டம்மியாக போக, டம்மி பீஸாக போகக்கூடிய வாய்ப்பு. அப்ப என்ன ஆகும்? ஒன்றும் செய்ய முடியாது எடப்பாடியை பாஜகவால். இது ஒரு நிலைப்பாடு. சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் பாஜக ஏதோ ஒரு வகையில் ஆட்சி அமைச்சிட்டாங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து எடப்பாடிங்கிற ஒரு விஷயமே இருக்காது.
ஆமா, ஜெயலலிதா காலத்தை எடப்பாடி இருந்தாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இன்னைக்கும் எடப்பாடி யாரு சசிகலா அறிமுகப்படுத்துறது பின்னாடி தான் எடப்பாடி யாரே தெரியும். அது மாதிரி அவர் சுத்தமாக மறைக்கப்பட்டு விடுவார் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. வேலுமணியா அதிமுக உடைக்கப்பட்டு விடும், பொதுச் செயலாளராக சசிகலா வந்து விடுவார், ஓபிஎஸ் கையில் அதிமுக ஒப்படைக்கப்பட்டு விடும். அப்ப வந்து அமமுக இருக்குமா? அவங்களும் டிக்ளேர் பண்ணிட்டு தனிப்பட்ட முறையில வந்துட்டாங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுக என்பது உருவாகும் என்பது பாஜகவுடைய எதிர்கால கனவாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம், வரக்கூடிய காலம் பதில் சொல்லும். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.